அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சீமானனை ஏறி மேய்ச்சிருக்காரு, நெஞ்சிலே ஏறி மேய்ச்சிருக்காரு. யாருன்னு கேட்டால் இடும்பவனம் கார்த்திக். அந்த இடும்பவனம் கார்த்திக் என்ன பேசியிருக்காரு, அண்ணன் என்ன சொன்னார், இடும்பவனம் கார்த்திக் எதை பேசி அண்ணனை ஏறி மேய்ச்சிருக்காரு, சில்லறை பயிலே சின்ன பயிலே அப்படின்லாம் அண்ணனை இடும்பவனம் கார்த்திக் பேசியிருக்காரு, ஏன் பேசினார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்பிகள் ஏற்கனவே நீங்கள் வந்து இடும்பவனம் கார்த்திக் பேசியிருக்க வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒப்பீடு என்பது வந்து நீங்கள் வேறு எங்கேயோ தூக்கி அந்த ஒப்பீடு இடும்பவனம் கார்த்திக் பேசியதை வந்து வேறு ஒரு பக்கமாக ஒப்பீடு வைப்பிய. அந்த ஒப்பீடு உண்மையிலே ஒப்பீடு இல்லை. அன்னை, நம்ம அன்னை, நம்ம அன்னை சீமா என்ன பேசியிருக்காரோ அதற்குத்தான் நம்ம இடும்பவனம் கார்த்திக் வந்து இந்த ஏறி ஏறி மிதி மிதின்னு மிதிச்சிருக்காரு. அண்ணன் நெஞ்சிலே ஏறி மிதிச்சிருக்காருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் கட்சியில் தம்பிகள் தான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போ உனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் தொடர்பு இல்லையே, பிற ஏன்பா கணக்கு கேட்குற, கணக்கை கேட்கலாமா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பாப்பா கணக்கு கேட்கறதுனா முன்பின் தொடர்பு இல்லாமல் உன் கணக்கு வழக்கு தெரியாமல் தான் நான் கணக்கு கேட்பேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால அந்த விளக்கம் சொல்லலை. ஆனால் தம்பி, நம்ம இடும்பவனம் கார்த்திக் இருக்கார்ல, நல்ல நல்ல தொண்டர். ஆமாம், தாடி வளர்த்த தொண்டர் என்றாலும் நல்ல தொண்டர், மானாவாரியாக சகட்டு பேணியாக பேசக்கூடியவர். இந்த மாமாப்பைய சாட்டை மாமாப்பையில விட இடும்பவனம் கார்த்திக் எத்தனையோ சிறப்பு மிகுந்தவர், நல்ல மனிதர்னு தான் சொல்லணும். அதில் வந்து குறைச்சி சொல்ல முடியாது. கொள்கைவாதி. ஒரே கொள்கை என்னென்னா, அம்மாவை உயர்த்தினால், யார ஜெயலலிதாவை உயர்த்தி பிடித்து கொண்டு போனால் அப்படியே தானே உயர்த்தி பிடிச்சிக்கிட்டு போகணும். ஈழமலர்னா இலைக்கு ஓட்டு போடுங்கன்னு அண்ணன் கேட்டார்னா அது ரைட்டு. அப்படியே தான் நம்ம அடி ஒட்டி போகணும். அதாவது அடி பிறழாமல் அதே அடியில் நம்ம போகணும்ல அப்படிங்கிற கருத்தாள மிக்கவர் இடும்பவனம் கார்த்திக். அன்னை தொடர்ந்து இப்போ காளிமுத்து ஐயா அவர்களுடைய மகளை, மூன்றாவது மனைவியின் இரண்டாவது மகளை, அதாவது அண்ணன் சொல்லுவார்ல வடுக வந்தேரின்னு, அந்த வடுக வந்தேரியாக இருந்த மூன்றாவது மனைக்கு பிறந்த, மூன்றாவது மனைவிக்கு பிறந்த இரண்டாவது மகளை அக்கா கயல்விழியை, நமக்கு ஜாதி பாகுபாடுலாம் கிடையாது, அண்ணன் தானே அதை சொல்லுவார். அதனால தான் அண்ணனுக்கு இந்த இதை வந்து நம்ம இந்த இடத்துல குடிதேசிய கோமாளிக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்குங்கிறதுக்காக நம்ம எடுத்து சொல்லுதோம். நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கோபத்தில் கர்ஜிக்கப்படாது, எது உண்மையோ அதை ஒத்துக்கிடணும். நானே தமிழன், நான் மட்டுமே தமிழன் அப்படின்ட்டு நெஞ்சில் நெஞ்சில் அடிச்சுக்கூடாது. அங்கே வாங்கிட்டே செல்லரிச்சு போயிருக்கு. யார்கிட்ட செல்லரிச்சு போயிருக்கு? சீமானுடைய அடிநாதமே செல்லரிச்சு போயிருக்கு. நீ தோண்டி பார்த்தேன்னா காளிமுத்துனுடைய மூன்றாவது இணையருடைய பிள்ளை. அவங்க மூன்றாவது இணையர் யாருன்னா தெலுங்கர். தெலுங்கர் என்பதை விட இப்போ அவர் வந்து நேரடியாக ஒரு அருந்ததியர் வகுப்பை சார்ந்தவர் அப்படிங்கிறது தான் அதில் புலப்படுது. அப்படித்தானே தம்பிகள்? கோவிச்சிக்க கூடாது, உண்மையை சொன்னால் கோவிக்கக்கூடாது. இல்லை, இதில் நீங்கள் இன்னும் பிரமாதமாக வேறு ஒரு ஏதாவது ஒரு குடியை சொன்னீர்கள் என்றாலும் அது தெலுங்கர் குடி தானே அப்படிங்கிறதுக்கும் நம்ம வரணும். கொஞ்சம் முன்னேறுங்கப்பா, அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருங்க. உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோன்னே புரியலைன்னுட்டு சிலர் கமெண்டில் வந்து கதறது எனக்கு புரியுது, எனக்கு தெரியுது. நீங்கள் கமெண்டில் கதறதிய என்ன சொல்ல வாரேன் அப்படிங்கிறது. நான் என்ன சொல்ல முடியுங்கிய நேரடியாக அண்ணனை மாதிரி எங்கே போய் மக்கள் வெள்ளத்தில் மிதக்காங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், அதாவது வெள்ளத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல போய் நிவாரணம் கொடுக்கன்னு சொல்லி ஓட்டை எனக்கு ஓட்டுரு, எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து போடுதேன் அப்படின்னு அண்ணன் கேட்பார். அது வெக்கங்கட்டத்தனம்னு வச்சுக்கிடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி சொல்லும்போது நான் வந்து அண்ணனுடைய தற்கூரித்தனங்களை உங்களிடம் பேசும்போது, எப்பா அண்ணன் தற்கூரி, அண்ணன் வெறுமுட்டி, அண்ணன் பேசுறத பூரா பொய் கதை சொல்லி, அண்ணன் ஒரு பெரிய கதை சொல்லி, கதை அவர் சொல்வதை கேட்பது என்றால் மிகவும் அழகாக நேர்த்தியாக கதை சொல்லி அத்தனை பேரும் ஒரே இடத்தில் ஈர்க்கக்கூடிய அருமையான கதை சொல்லி என்று நம்ம சொல்லிடலாம். மற்றபடி அரசியலுக்கு அவருக்கும் ஆகாது. எத்தனை நாள் தான் கதை சொல்லி அதுலேயே மேய்ஞ்சிக்கிட்டு போக முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு இன்னும் புரியலை. புரியலை, என்னத்தை புரியணும்? அவனை விட்டு வெளியே வாங்கடா அப்படின்னு நம்ம நேரடியாக சொல்லுனா தான் உங்களுக்கு புரியும்னா அதையும் நேரடியாக சொல்லிவிடுவோம். இப்போ நீங்கள் என்ன ஓடுவீங்க எல்லாரும்? ஒரு தம்பி கூட ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு, எப்பா உனக்கு சப்ஸ்கிரைபரே இல்லை, நீ ஏன் போட்டு இப்படி முட்டுத அப்படின்ட்டு. நான் யாருக்காகவே முட்டலப்பா, எந்த கட்சிக்காக முட்டலை, நமக்கு நாமே அப்படின்னு தான் முட்டுதேன். அதாவது தமிழர்கள் அப்படிங்கோம்லா, நமக்கு நாமே, நாமளே நம்ம முட்டிக்கிடுவோம். எவன்கிட்ட இது நம்ம போனோம்னா எங்கே நம்ம தோற்று போவோம், எதில் தோற்று போவோம்? நம்ம வந்து பயங்கர கரங்கள், ஆக்டோபஸ் கரங்களை விட கொடுமையான கரங்களை கொண்ட ஜாதி மதம் அப்படிங்கிற கொடும் தீய கரங்களை கொண்ட ஒரு இது வருது. அது என்னதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அது நம்மை பிடித்து கொள்ளக்கூடாது. நம்மை பிடித்தால் இத்தோட நம்ம காலி, நம்மையும் பிடித்தால் இத்தோட நம்ம காலி. வட மாநிலங்கள் எப்படி அழிந்து நாசமாக போகிறதோ அதே போல நம்ம கதையும் அப்படித்தான் ஆகிவிடும். முன்னோர் காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி மாறாப்பு சேலை போட கூட போட முடியாமல் இருந்த காலம், படிப்பறிவு இல்லாமல் இருந்த காலம், அந்த காலத்துக்கு நம்மை நோக்கி தள்ளி விடுவார்கள். நாம் அந்த பார்ப்பான் 3% பார்ப்பானுக்கு நாமும் அடிபட்டு மிதிப்பட்டு அவன் பேச்சை கேட்டு தான் நடக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவோமே. அதனால இங்கே இந்த வாக்கு பிரிப்பு வேலையை செய்யக்கூடிய இந்த சீமானை நாம் கழட்டி விட்டுட்டு நேர் திசை நோக்கி பயணிப்போம் அப்படிங்கிறத நாம் கேட்கும்.
அது வந்து தம்பிகளுக்கு கோபமாக இருக்கலாம். ஏன்னா அண்ணன் சில நேரத்தில் உண்மையை தானே பேசுறாரு, பாரதிய ஜனதாவே எதிர்க்காரு அப்படிங்குது. அது அப்படி இல்லைப்பா, அது எதிர்ப்பதே அல்ல, அது எதிர்ப்பது போல் ஏற்பது. அண்ணனுடைய கொள்கை வரைவு திட்டமும் பாரதிய ஜனதாவுடைய கொள்கை வரைவு திட்டமும் அந்த குடிப்பாசம், மற்றபடி அந்த மால்யம், சிவம், சைவம் அப்படின்னு பேசக்கூடிய அந்த மத பாசம் எல்லாமே ஒன்றை ஒன்று அதை ப்ளஸ் பண்ணி ஈக்குவல் பண்ணி சரி பண்ணிக்கிட்டு வரக்கூடிய அம்சங்களை கொண்டது தான் அண்ணனுடைய நாம் தமிழர் குடிக்கட்சி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்கன்னு பல முறை நம்ம பல விதமான முறைகளில் விளக்கி சொன்னாலும் புரிந்து கொள்ளவே முடியாது என்று எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அதில் இருந்துக்கிட்டு நீங்கள் அடம் பிடிப்பது நமக்கு வந்து ஆச்சரியமாக தான் இருக்குன்னா கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நம்ம பேசுறதுக்கு நீங்கள் கருத்து தெரிவிக்கணும்ல, அதனால நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, அதெல்லாம் என்ன பண்ணுங்க, கருத்தில் கழுவி கழுவி ஊற்றிடுங்க. எதிர்வாதம்னு ஒன்று வைக்கணும்ல, அதுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தை பேசினாலும் சரி, என்னுடைய குடும்பத்தை பேசினாலும் சரி, அது நம்மை நாமே காரி துப்புவதற்கு சமந்தான். அதனால நீங்கள் அப்படிலாம் பேசாமல் சரியான, அதாவது கோபத்தில் வார்த்தைகள் வந்து சரிவர வெளிப்படாது. தமிழ் கடந்த வார்த்தைகளை நீங்கள் தேடி சொல்ல வேண்டி வரும். அதனால் கோபத்தை கழட்டி வைத்துவிட்டு நீங்கள் சாந்தமாக சிந்தித்து நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் கருத்தாக்கத்தோடு கருத்து பதிவிட வேண்டுகிறேன். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து பண்ணல நம்ம அடிக்கடி போடுற வீடியோக்கள் உங்கள்கிட்ட வந்து சேரும் பற்றியில். அதனால் நீங்கள் உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக தேவை. எனக்கு இல்லைப்பா, நமக்கு நாமே தேவை என்பதற்கு தான் நம்ம திரும்ப திரும்ப வேண்டுறோம். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுதியே நாம் தமிழர் தம்பிகள் இங்கே பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் எந்த அளவில் ஈடுபாடோடு இருக்கீ, அரசியலில் ஈடுபாடோடு இருக்கீங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். இப்போ நம்ம இடும்பவனம் கார்த்திக் என்ன பேசியிருக்காரு, அன்னை சீமா என்ன பேசினார்? அன்னை சீமான் வந்து அங்கங்கே போய் நிவாரணம், மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கன்ட்டு பயில்வான் ராங்கநாதன் கூட அவன் இனப்பாசத்தில் இந்த டாட்ஸ் மீடியா சேனலுக்கு பேட்டி கொடுப்பானுங்க. டாட்ஸ் மீடியா யாருக்குரியதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னா பாக்கியராசன் சேனலா அவன் யாரை இயக்கிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது எல்லா நாம் தமிழர் தம்பிகளுக்கும் தெரியும். அந்த வகையில் நீங்கள் நல்லபடியாக அவனை தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு வைங்களேன். நீங்களே சொல்லுங்கள், அந்த சேனலுக்கு அப்பப்போ போய் அந்த ஆள் காசுக்காகத்தான் கூவான், மற்றபடி வேறு எதுக்காகவும் கூவ மாட்டான். அது உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கிடுங்களேன். நீங்கள் வந்து ஒரு வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் என்ன சொல்லி முடிச்சிருக்கோங்க தெரியும். காவாசி பார்த்துட்டு அப்படியே கோபத்தில் கொந்தளிக்கக்கூடாது. அது வேண்டுகோள் தான். இப்போது அந்த மாதிரி பயில்வான் ரங்கநாதன் வந்து அண்ணனை ஏற்றி ஏற்றி அண்ணன் டெய்லி 3 லட்ச ரூபாய்க்கு நிவாரணம் கொடுக்காரு அப்படின்னாரு. ஒரு 4 நாள் கொடுத்தா 12 லட்ச ரூபா. அண்ணன் ஆட்டையை போட்டது எத்தனை கோடியோ அது நமக்கு தெரியாதுல்ல. அதுக்கு கணக்கு கேட்டோம்னா அதுக்கு வேற உங்களுக்கு கோவம் வந்துரும்னு வைங்களேன். நம்ம இப்போதைக்கு கணக்கு கேட்க வேண்டாம், நீங்கள் கணக்கு நீங்களே வச்சு பார்த்துக்கிடுங்க. அண்ணன் மிஞ்சி போனால் இதுவரை 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாருன்னா அண்ணன் எத்தனை கோடி ஆட்டையை போட்டிருப்பாரு அப்படிங்கிறதை பார்க்கணும். அண்ணனுக்கு வந்து பின்புலம் எதுவும் இல்லாமல் முன்புலம் எதுவும் இல்லாமல் டைரக்ட் பண்ணால் 4 படம் ஓடினாலும் 4 10 40 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருப்பாரா? அப்பமெல்லாம் அவ்வளோ ரூபா சம்பளம் கிடையாது. அது இன்னுமா திங்கக்கு இருக்கு இருக்காது இல்லை. 60 லட்ச ரூபாய்க்கு கார் எங்கேருந்து வந்துச்சு? வராது இல்லை. கோடி கோடி ரூபாய்க்கு சொத்து எடுத்தது எங்கேருந்து? எடுக்க முடியாது இல்லை. அதைத்தான் அண்ணன் நல்லவர், வல்லவர், தூய்மையானவர், நேர்மையானவர், மாற்று அரசியலுக்கான இது
2015 போல பேரிடரா ஒன்றும் உயிர் சேதம் வரல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
இதாங்க உச்சத்திலேயே உச்சம். அன்னைக்கு 300க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க, இன்னைக்கு சாகலையில, அதுக்காக இந்த ஆட்சியை பாராட்டணுங்கிறார். இதெல்லாம் குரூரத்தின் உச்சம், குரூரத்தின் உச்சம், கேவலங்கட்ட எச்சத்தனமான ஒரு அரசியல்.
செம்பரம்பாக்கம் ஏரியை அம்மா நள்ளிரவுல மக்கள் உறங்க போன நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு நேரத்தில் திறந்து விட்டதுல ஒரு பெரிய இடர் வந்துச்சு. அது மாதிரி இதில் இல்லை.
ஜெயலலிதா ஏற்படுத்துறது செயற்கை வெள்ளம், இது இயற்கை வெள்ளம். எவ்வளவு பெரிய அபத்தம். தண்ணி தேங்கலன்னா அது என்ன பெருமை இருக்கு?
பேரிடரில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அது இன்னும் பாராட்டலாம்.
நானே வந்து அப்படியே எப்படிப்பட்ட ஆள் இவரு, இவர் நினைச்சு நம்ம பெருமிதம் கொள்ளணும் அப்படின்னு பெருமிதம் கொண்டு நம்ம அண்ணன் அப்படின்னு பெருமிதத்தோடு எல்லாத்தையும் சொல்லி அவருக்காக சில்லறையை சதற விட்டேன். ஆனா காலப்போக்கெல்லாம் தெரியுது அவரே பெரிய சில்லறை.
அண்ணனும் அதற்கு பதிலடியாக இடும்பவனம் கார்த்திக் அண்ணனை பொல பொலன்னு இந்த இடத்துல பொழந்திருக்காரு. ஆமாம், அவர் வந்து ஒரே அடியாக வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவாகத்தான் பேச வேண்டும். இவர் என்னென்னா இப்போ வந்து லேட்டஸ்டாக இந்த அரசுக்கு ஆதரவாக அண்ணன் பேசுற மாதிரி இருக்கான். அரசுக்கு ஆதரவாக அண்ணன் பேசலை, ஆனால் அதனுடைய தொனி அப்படி போகுது அப்படின்ட்டு இவருக்கு வேகம் தாங்க முடியல. கொந்தளிச்சிருந்தார் இடும்பவனம் கார்த்திக். கச்சை பிளவுபடுத்துவதற்கு இடும்பவனம் கார்த்திக் கோடாரியை பின்பக்கமாக வைத்திருக்கிறார் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அது மிகப்பெரிய தவறு. கோடாரியை தோளில் சுமந்து கொண்டிருக்கிறார் இடும்பவனம் கார்த்திக். பின்பக்கமாக வைத்திருப்பவர் சாட்ட மாமா பய அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் தம்பிகள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கட்சியை பிளப்பதற்கு கோடாரி பின்பக்கமாக வைத்திருப்பவர் சாட்டா மாமா பய.
இது வந்து இடும்பவனம் கார்த்திக் வந்து தோளிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை பார்த்தாலே புரிஞ்சுக்கிடுங்க. அண்ணனைத்தான் நேரடியாக நீங்கள் யார் அங்கே பாரு இங்கே பாருங்களாம் பேசணும்னா அண்ணனைத்தான், சீமானைத்தான் நேரடியாக தாக்குகிறார். சீமான் பழக்கப்பட்டார், சீமான் சிதைக்கப்பட்டார், சீமான் சில்லறை என்ற பட்டம் பெற்றுக்கொண்டார். யார் மூலமா? இடும்பவனம் கார்த்திக் மூலமா. இந்த வகையில் அவன் யாரை மையமாக வச்சு இடும்பவனம் கார்த்திக் பேசினாங்க? இந்த வகையில் அன்னார் மீது கட்சி தகுந்த நேரத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில், நீங்கள் எடுத்தால் நடவடிக்கை எடுத்தால் ஒரு ஓட்டு தான் போகும். நடவடிக்கை எடுக்காமல் போனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்க ஒரு பிச்சுக்கிட்டே போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவனை குடி தேசியத்தில் அவன் தான் தமிழ் தேசியத்தில் ஊறி திளைத்தவன் அப்படின்ட்டு வேனரசுலாம் ஒரு படை கட்டிக்கிட்டு இருக்கான். யார் பின்னாடி? வேனரசுங்கிற ஒரு பெரிய மனுஷன் ஒரு படை கட்டிக்கிட்டு இருக்கான் இடும்பவனம் கார்த்திக் பின்னாடி. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்ம சீக்கிரட். நம்ம வீடியோவில் என்ன பேசுகிறோமோ, யார் கைது செய்யப்பட வேண்டும் என்று பேசுகிறோமோ அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். நமக்கு வந்து நுண்ணிய தகவல்கள் வந்ததின் அடிப்படையில் தான் பேசுவோம். எங்கே எது நடந்திருக்குன்னா நாசுக்காக சொன்னால் அந்த இது நடக்கும், நடந்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதே நீங்கள் ஒரு நுண்ணியமாக நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். ஒரு தனி மனிதனாக இருந்து புலம்புதான்னு நினைக்கக்கூடாது. சோர்ஸுகள் வரும். அதை நம்ம வந்து வந்தாலும் இந்த ஒரு யார் நம்ம பிம்பு புரோக்கர் சங்கர் அவரை மாதிரி நம்ம பேசுறது கிடையாது. அவரை மாதிரி காசு ஈட்டுவதற்காக நம்ம பேசலை. களம் சமர்க்களம் வந்து சம வாய்ப்புகளோடு இருக்க வேண்டும். பொய்யும் புரட்டும் மண்டி கிடக்கு, நான் புதுமை படைக்க வந்தவன் என்று வீராவேசமாக கத்தி பிரயோஜனம் இல்லை. புதுமை படைப்பவனாகவே நீ இருக்க வேண்டும் என்றால் நீ சொல்லுவது புதிதாக இருக்க வேண்டும், நீ செய்வது புதிதாக இருக்க வேண்டும், உன்னுடைய மாற்றம் என்பது புதிதாக இருக்க வேண்டும். ஏமாற்றம் தரக்கூடிய மாற்றத்தை செய்பவன் என்ன மனிதன், வெறும் சில்லறை தானே அப்படின்னு இடும்பவனம் கார்த்திக் சொல்வது மிக பொருத்தமாக ஆகிவிடுமே என்ற கவலையில் தான் தம்பி நம்ம இதெல்லாம் பதிவு பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்களேன்.